அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து எனக்கு கட்டி பிடிச்சோன்னே எனக்கு அப்படியே கண்ணுலேருந்து அப்படியே நான் ஸ்டாப்பாக தண்ணி வருது. உங்களுக்கான மேடை வந்து சில சமயம் லேட்டானாலும் கரெக்டான டைமில் கிடைக்கும் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன். ஒரு நாள் பார்த்தா கமலஹாசனை போய் இன்டர்வியூ பண்ணுறேன், இன்னொரு நாள் விக்ரம் இன்டர்வியூ பண்ணுறேன், இன்னொரு நாள் விஜய் இன்டர்வியூ பண்ணுறேன். தப்பு பண்ணிட்டோமா, தப்பு பண்ணிட்டோமோ, சரியான முடிவு எடுக்கலையோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 இயர்ஸ் பேக் அழுதுருக்கேன். ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார். ஆனால் எங்கள் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் ரஸ்க்கு சாப்பிட்றதே ரிஸ்க் எடுக்கிற மாதிரி. Typical Tamil middle class family. அப்பா கவர்மெண்ட் எம்ப்ளாயி, அம்மா ஹோம் மேக்கர், ரெண்டே ரெண்டு பசங்க. என்ன பெருசாக ஆசை இருந்துற போது, பையன் படிக்கணும், படித்து முடித்து இன்ஜினியரிங் முடிக்கணும், இன்ஜினியரிங் முடித்து ஏதாவது ஒரு ஐடி கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து நிம்மதியாக இருக்கணும், கல்யாணம் பண்ணணும், இதுதான் அதிகபட்ச வாழ்க்கையே. ஸோ ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. ஐயோ வேணாண்டா, அதெல்லாம் எதுக்குறா நமக்கு, ஏ வேணாண்டா வேணாண்டா வேணாண்டா, அதெல்லாம் வேணாண்டா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி சொல்லி சொல்லியே வளர்த்துட்டாங்க. ஆனால் ஒரு விஷயம் நல்லா பண்ணாங்க. அதாவது உனக்கு பிடிச்சதை பண்ணு, ஆர்ட்டு, கலை, இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் ஈடுபடுத்தினார் எங்கள் அப்பா. 4வது படிக்கிறப்ப அப்படின்னு நினைக்கிறேன், ஸ்கூல் ஆண்டு விழா. அப்போ எங்கள் அப்பாவுக்கு ஒரு ஆசை, இந்த சிவாஜி கணேசன் நடித்த மனோகரா அப்படின்னு ஒரு பழைய படம் இருக்குது. அந்த படத்துலேருந்து ஒரு டயலாக், ஒரு 7 நிமிஷம் டயலாக். 4வது படிக்கிறப்ப அது என்ன அர்த்தம்னே எனக்கு தெரியாது. இந்த சிவாஜி கணேசன் மாதிரி கெட்டப்லாம் போட்டு சங்கிலியெல்லாம் கட்டிட்டு இப்படி நிற்க வச்சுட்டு என்ன பண்ணார், ஒரு பெரிய டயலாக் கொடுத்துட்டாரு. நான் அதை 3 நாளாக கேசட்டை போட்டு உக்காந்து மனப்பாடம், சும்மா ஃபுல் மனப்பாடம் அடிச்சிட்டேன். அடிச்சுட்டு ஸ்டேஜில் ஏறி இந்த டயலாக் மட்டும் லைட்டாக அப்படியே யோசிச்சு பார்க்குறேன், என்ன பேசணும் அப்போ அப்படின்னு சொல்லிட்டு. யாரிடம் கேட்க வேண்டும் மன்னிப்பு, உம்மால் கோமளவள்ளி கூவும் குயில் குதிக்கும் மான் என்றெல்லாம் புகழப்படும் இந்த கோண வாய்க்காரியின் கொடைய நாக்கை அறுத்து அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய டயலாக் போகும். இந்த டயலாகை பேசி முடித்தோன்னே ஒரே கிளாப்ஸு. இந்த பாடுறா இந்த சின்ன பையனுக்கு இன்னாமா டயலாக், சிவாஜி டயலாகை பேசுகிறானோடனே ஆஹா பயங்கரமாக நமக்கு ஒரே கைத்தட்டல் பறக்குதே அப்படின்னு. அடுத்து அதை பார்த்தீங்கன்னா அப்படியே நாலாவது முடிச்சு அப்படியே பேச்சு போட்டியெல்லாம் வந்தோடனே சோப்பு டப்பா, டபரா, இதெல்லாம் ப்ரைஸ், ஃபஸ்ட்டு ப்ரைஸாக. அடுத்து ஐயோ நமக்கு பேச பேச இவ்வளோ வருதே. எங்கள் அம்மாவுக்கு வேறு எக்ஸ்ட்ரா சந்தோஷம், அப்பப்போ பருப்பு கொட்டி வைக்கிறதுக்கு, மிளகா கொட்டி வைக்கிறதுக்கு செலவே இல்லாமல் பையன் பார் ஏதாவது ஒரு பேச்சு போட்டி போய் வாங்கிட்டு வந்து வச்சிட்றானே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பரவாயில்லையே. அப்புறம் இந்த 5வது 6வது 7வது போக போக இந்த மாதிரி பேச்சு போட்டினா கூப்பிட்றான் அந்த பையனை அப்படின்னு ஒன்று. அப்போ தானே டீனேஜ் வேறு, கேர்ள்ஸ் எல்லாம் வேறு, யா யா it's me அப்படின்ற மாதிரி போயிட்டே இருந்துச்சு. இதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரைட்டு, நமக்கு இந்த மாதிரி கைத்தட்டல், பாராட்டு, புகழ் இதெல்லாம் தானே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கல்ச்சுரல்ஸு, இந்த மைம் பண்ணுறது, ட்ராமா போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லேயே நிறையா ஃபோக்கஸ் போச்சு. அதுக்காக படிப்பை கோட்டையெல்லாம் விடல, படிப்பையும் வந்து அபோவ் ஆவரேஜாகவே மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்போ தானே கிளாஸ்லேயும் கெத்தாக இருக்க முடியும்.
ஸோ ட்ராமாலாம் போட்டேன். ஒரு 8வதுலேயே ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு ட்ராமா, ஒரு LIC officers முன்னாடி ஒரு ட்ராமா போட்டோன்னா அது ஆக்சுவலாக ஒரு மொக்க ட்ராமா. ஆனால் அந்த மொக்க ட்ராமாக்கு அந்த LIC ஆஃபீஸர்லாம் சிரிச்சோன்னு அப்படியே அப்பா நமக்கு காமெடி வேறு வருதா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் உசுப்பேத்தி விட்டாங்க. உசுப்பேத்தி உசுப்பேத்தியே தான் உடம்பு ரணகலமாக வச்சுருந்தாங்கன்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் அப்படியே கட் பண்ணால் காலேஜ். எங்கள் அம்மா இன்ஜினியரிங் படிக்கலையே அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் எங்கள் அம்மாவுக்கு நிறைவேறாத ஆசை இருக்குது. அம்மா வேணாமா, நான் படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு BSc physics போய் சேர்ந்தேன். ஃபிசிக்ஸ் தான் இன்றைக்கி வரைக்கும் E = mc² தவிர வேறு எதுவும் தெரியாது அதில். அந்த காலேஜில் போய் சேர்ந்தால் அப்படியே கல்ச்சுரல்ஸ், எல்லா காலேஜ்லேயும் போய் கல்ச்சுரல்ஸ் இதெல்லாம் பண்ணோன்னே மிமிக்ரி இந்த மாதிரிலாம் பட்டு அப்படியே விசில் பறனோன்னு ரைட்ரா நமக்கு வாழ்க்கையில் மைக்குக்கு பின்னாடி SPB மாதிரி ஒரு பெரிய பாடகராக ஆயிருண்டா அப்படின்னு முடிவெடுத்து மைண்ட் அப்படியே போச்சு. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு பாடுறதுக்கு ஸ்ருதி ஸ்ருதி அப்படின்னு ஒன்று எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்றதுனால நமக்கு ஸ்ருதி கொஞ்சமாக தான் வருது, ஆனால் பேச்சு நல்லா வருது அப்படின்றதுனால அப்படியே பேச்சுலேயே ஏதாவது போகலாம். ஆனால் என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாது அப்போ வரைக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஃபைன் டே காலேஜெல்லாம் முடிச்சுட்டு மெட்ராஸ்க்கு ஒரு ஹாலிடே வந்திருந்தேன். ஒரு நாள் பேப்பர் ஓப்பன் பண்ணால் ரேடியோ மிர்ச்சியோட ஆடிஷன்ஸ் அப்படின்னு இருந்துச்சு. ரேடியோ மிர்ச்சி, ரேடியோ ஜாக்கினா என்னென்னு தெரியும்னு வச்சுங்களேன். ஏன்னா நமக்கு நடுவில் இந்த படிச்சிருக்கேன் நிறையா புஸ்தகம், விகடன், குமுதம்லாம் அப்படியே ரேடியோ ஜாக்கினா என்ன, இந்த மீடியானா என்ன அப்படின்றது ஓரளவுக்கு தெரியும். இந்த சினிமா ஆர்வம் இதெல்லாம் ஒரு இடம் பார்க்குறப்போ வா பியூட்டிஃபுல்லாக இருக்குது, இந்த மாதிரி நம்ம ஒன்று பண்ணுமே, இந்த மாதிரி நம்ம நடிக்கணுமே, இந்த மாதிரி விஜே பண்ணுமே அப்படிலாம் ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ரேடியோ ஜாக்கிக்கு இந்த ஆடிஷன்ஸ்னு போனாங்க. ஸோ அந்த இடத்துக்கு மெட்ராஸே தெரியாதப்போ எங்கள் பெரியப்பா வீட்டில் தான் ஹாலிடேக்கு வந்திருந்தேன். அங்கேருந்து பொட்டியை கட்டு மயிலாப்பூரில் ஒரு ஆடிஷன். அங்கே போய் பார்த்தா ஒரு 500 பேர் நிற்கிறாங்க. எனக்கு மெட்ராஸ் தெரியாது. என் பக்கத்தில் ஒரு பொண்ணு அப்படின்னு தம் அடிச்சுட்டு, ஐயோ ஃபஸ்ட் டைமாக கல்ச்சர் ஷாக்கு. என் பக்கத்தில் ஒரு பொண்ணு நின்று தம் அடிக்குது, அது வேற. Do you like to have it அப்படின்னு. இல்லை வேணாங்க, எனக்கு அந்த மாதிரி குடும்பத்துலேருந்து நான் வரலைங்க அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துட்டு அந்த இடத்துல உட்காந்தேன். எனக்கு டேர்ன் வந்து 3 மணிக்கு ஏதோ கொடுத்துருந்தாங்க என்னோடய ஸ்லாட்டு. எங்கே எந்திரிச்சா நம்மளை விட்டு முன்னாடி போயிடுவானோன்னு சொல்லிட்டு அந்த ரிஸ்க் கூட எடுக்காமல் பச்சை தண்ணி கூட படாமல் அதே இடத்துல இப்படியே உட்காந்துருந்தேன். அந்த ஆடிஷன் முடிஞ்சிச்சு. பா நீ செலக்டட், அடுத்த ரவுண்டுக்கு வாப்பான்னு எனக்கு ஒன்றுமே புரியல. என்னடா எவனோ கிட்டார் வச்சுக்கிட்டு பாடிக்கிட்டு இருக்கிறான், நம்மெல்லாம் இந்த கும்பலில் செலக்ட் ஆகாமா அப்படின்ற மாதிரி வந்ததே பெரிய விஷயம்னு நினச்சிட்டு ரேடியோ மிர்ச்சியில் ஆடிஷனில் செலக்ட் ஆனேன். இன்டர்வியூ கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு செலக்டும் பண்ணிட்டாங்க. காலேஜ் முடிச்ச உடனே டப்புவே விடல. சம்பளம் எவ்வளோ அப்படின்னு நானாக கேட்கல, அவங்களே கேட்டாங்க. தெரியல எனக்கு அதெல்லாம் கேட்க தெரியாதுன்னு. 10,000 ரூபா சம்பளம்னு தூக்கி வாரி போட்டுச்சு. 10,000 சம்பளமா அப்படின்னு எங்கள் அம்மா அப்பா ஃபோன் பண்ணி, அப்பா 10,000 ரூபா சம்பளம் கொடுக்குறேன் அப்பா, ஒரே சந்தோஷம். மெட்ராஸில் வந்து என் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு அப்பார்ட்மெண்ட், தனி வீடு, அடேங்க அப்பா ராஜ வாழ்க்கை. அப்படியே பார்த்தோன்னா இது எல்லாமே வந்து எது டக்கு டக்கு டக்குன்னு நடந்த மாதிரி இருந்துச்சு. ரேடியோவில் பேசுகிறேன், அவ்வளோ ஃபேன்ஸு திடீர்னு ஃபோன் பண்ணி உங்கள் வாய்ஸ்க்குன்னு அடிமை அப்படின்றாங்க. I want to see you, I want to marry you, அப்படி அப்படியே அப்படியே நிறையா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்மளால் இந்த புகழை வந்து என்னால் நம்மெல்லாம் நடக்கிறது நிஜமாக பார்த்தா, ஒரு நாள் பார்த்தா கமலஹாசனை போய் இன்டர்வியூ பண்ணுறேன், இன்னொரு நாள் விக்ரம் இன்டர்வியூ பண்ணுறேன், இன்னொரு நாள் விஜய் இன்டர்வியூ பண்ணுறேன். இதெல்லாம் வந்து ஒரு வித்தின் ஒரு 1 இயர்க்குள்ளே டக்கு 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 நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ எதுவும் நான் ஸ்டாப்பாக நடந்துட்டு இருக்குது. குயிக்கான ஃபேம் எல்லாம் வந்துருச்சு. அடுத்து திடீர்னு பார்த்தா நமக்கு வந்து எப்பவுமே ஒரே இடத்துல ரொம்ப நேரம் இருக்க பிடிக்காது. அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்கிற ஒரு ஆள் நான். ஏதாவது புதுசாக பண்ணிக்கிட்டே இருக்கணும், வித்தியாசம் பண்ணிட்டே இருக்கணும். ஏன்னா இந்த வாழ்க்கை அப்படின்றது வாழ்வதற்கே அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுற ஒரு ஆள். ஒரே ஒரு வாழ்க்கை தான் இருக்குது. இதை வாழ்ந்தால் செம்மையாக வாழணும், சந்தோஷமாக வாழணும், அடுத்தவங்களையும் சந்தோஷப்படுத்தி வாழணும் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுற ஆள். ஏதாவது கஷ்டம் வந்தால் கூட வந்துட்டியா, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போ, சரி தான் போ, போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு வா அப்படின்னு சொல்லி விடுற ஒரு ஆள். திடீர்னு பார்த்தா ஸ்ரீலங்காலேருந்து ஒரு எஃப்எம்லேருந்து வந்தாங்க. உங்களை வாய்ஸ் நல்லா இருக்குது, நீங்கள் ஸ்ரீலங்காவுக்கு வரீங்களா அப்படின்னாங்க. ரைட், ஓகே வரேன். முக்கியமாக சொன்னது, அங்கே உங்களுக்கு வீடு தருவோம், கார் தருவோம், டிரைவர் தருவோம்னாங்க. தங்கமாக போச்சு, ஃப்ளைட்டை போடுங்க, அடுத்த ஃப்ளைட்லேயே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு இங்கே மிர்ச்சியில் ஒரு 1.5 வருஷத்துலேயே டப்புன்னு அங்கே கிளம்பி ஸ்ரீலங்கா. அங்கே போனால் ஒரு பெரிய வீடு, காரு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 24 வயசுக்குள்ளே நடந்தோன்னு புரியலை. தனி வீடு, காரு, டிரைவர் காலில் வருவார், அவர் சிங்கள பாஷையில் பேசுவார், நம்ம சைகை பாஷையில் அப்படியே பேசிட்டு ஏறி உக்காட்டு அங்கே போய் இறங்கிடுவோம். அப்படியே அது அப்படியே ஒரு ஜாலியாக 2 இயர்ஸ் போச்சு. ஸ்ரீலங்காவில் வந்து ஒரு சுனாமி இருந்த டைமில் வந்து ஒரு பெரிய மொமெண்ட் நடந்துச்சு. அப்போ தான் வந்து அந்த பவர், ரேடியோவோட பவரையும் என்னோடய வாய்ஸோட பவரையும் ரியலைஸ் பண்ணேன். சுனாமியில் வந்து கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் ஆகி டெவாஸ்டேட் ஆயிருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அதெல்லாம் சேர்த்து வைக்கிற ப்ரோக்ராம், பிரிஞ்சவங்களாம் சேர்த்து வைக்கிற ப்ரோக்ராம். அந்த மாதிரி நான் மட்டக்களப்பு அப்படின்ற ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அங்கே பேர் வந்து அண்ணா மணாளன் அண்ணா நீங்களா அப்படின்னு என்னை குரலை கேட்டு ஒரு ஃபேமிலி ஓடி வந்தாங்க. ஒரு அப்பா ஒரு பொண்ணு ஓடி வந்தாங்க. ஓடி வந்து அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சோன்னே எனக்கு அப்படியே கண்ணுலேருந்து அப்படியே நான் ஸ்டாப்பாக தண்ணி வருது. ஏய் யார் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு கண்ட்ரோல் பண்ண முடியல. நம்ம வாய்ஸ்க்கு இவ்வளோ பவர் இருக்கா, நம்ம இவ்வளோ பெரிய அளவுக்கு ரீச் பண்ணியிருக்கிறோமா, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு சரி இது பெட்டராக பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே 2 வருஷம் திருப்பி மறுபடியும் பேக் டு இந்தியா. அங்கே குண்டு போட்டோன்னே வீட்டில் பயந்துட்டாங்க, வேணாண்டா அங்கெல்லாம் தனியாக இருக்காதடா வந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டேன். So again back to Radio Mirchi. அதுக்கப்புறம் நான் சொன்னேன்ல, வாழ்க்கை டக்கு டக்குன்னு மாறிக்கிட்டே இருக்கணும்னு. ரேடியோ ஒரு சமயம் போர் அடிச்சோன்னு அடுத்து என்ன, டிவி, ரைட், டிவிக்கு அப்படியே தந்தி டிவி வந்தேன். தந்தி டிவியில் ஒரு ஷோ பண்ணேன், தெனாலி தர்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேட் நைட் டாக் ஷோ. இங்கிலீஷில் எல்லாம் நடக்கும் பார்த்தீங்களா, ஜிம்மி ஃபேலன், ஜிம்மி கிமல் அப்படின்ட்டு. அவங்க பண்ணதை அப்படியே தமிழில் காப்பி அடித்து தான் பண்ணேன், புதுசாலாம் ஒன்றும் பண்ணல. ஆனால் தமிழுக்கு அடாப்ட் பண்ணிக்கிட்டேன். பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ். அதில் ஒரு நாளில் 5 எபிசோட் ஷூட் பண்ணியிருக்கேன். ஸ்கிரிப்டும் நான் தான் எழுதணும், ஹோஸ்ட்டு நான் தான், கேமரா பார்க்கணும், அடுத்த கெஸ்ட்டு எனக்கு வருவார், ஃபோன் பண்ணும், வருவார், அவர் ஃபோன் பண்ணிட்டே இருப்பார், நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு என்னோட யார் அசிஸ்டன்ட் டேய் போய் வெயிட் பண்ண வை, அடுத்து இங்கே ஒரு கெஸ்ட்டு உட்காந்துட்டு இருப்பார், அவரோட இன்டர்வியூ பண்ணி பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு 5 இயர்ஸ் நிறையா கெஸ்ட்டு.
எல்லாரையும் ஓட்டி தள்ளியாச்சு, ட்ரோல் பண்ணியாச்சு, கலாய்ச்சாச்சு, ஸ்டாண்டப் பண்ணிட்டேன், அப்படியெல்லாம் பண்ணுறது. ஓகே, அடுத்தது என்ன அப்படின்னு ஒரு 5 வருஷம் கழித்து வந்தோடனே டிஜிட்டல் அப்படின்னு இருந்துச்சு. ரைட்ரா, யூடியூப் டிஜிட்டலுக்குள்ளே என்னத்தையோ பண்ணணும் அப்படின்னோடனே, ஆனால் இன்னும் ஒரு மைண்டு வந்துகிட்டே இருந்துச்சு. எவ்வளோ நாள் தான் நம்ம வந்து அடுத்தவங்களுக்கே வேலை பார்க்குறது, மீடியா எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு மாதிரி வந்துருச்சே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வரைக்கும் நல்ல கார்ப்பரேட்டில் சொஃபிஸ்டிகேட்டடான சம்பளங்கள், காரு, அப்பப்போ ஹோட்டலில் மீட்டு, ரீஜனல் மீட்டிங், இதுக்காகவே கிளம்பி ஃப்ளைட்டில் yeah I mean Bombay for a meeting, yeah I mean Bangalore for a meeting இப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு இது எல்லாம் கட்டாகி நம்ம சொந்தமாக தனியாக ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரே நாளில் ஒரு முடிவு எடுத்தேன். வீட்டுக்கு ஒரு நாள் என் ஒய்ஃப்ட்ட ஃபோன் பண்ணேன். சரி வா, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு என் ஒய்ஃப் சொன்னாங்க. டப்புன்னு எல்லாமே இது எல்லாமே என் கையிலேருந்து அப்படியே போச்சு. பெருசாலாம் சேவிங்ஸும் இல்லை, ஒரு 4-5 மாதம் வரைக்கும் சேவிங்ஸ் இருந்துச்சு. அப்படியே பார்த்தா திடீர்னு என்ன பண்ணலாம், யூடியூப்பில் நம்மளே ஒரு சேனல் ஆரம்பிக்கலாம், கிச்டி அப்படின்னு. அந்த பேருக்கே ஒரு 3 மாதம் என்ன ஆரம்பிக்கலாம், என்ன பேர் என்ன பேர் என்ன பேர், எல்லாருக்கும் தெரிஞ்ச பேராக இருக்கணும் அப்படின்னா கிச்டி அப்படின்னு வச்சுட்டு கிச்டின்னு ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். அதில் என்ன பண்ணணும் அப்படின்றது தெரியாமல், ஏன்னா நமக்கு இவ்வளோ பண்ணிட்டோம், ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதில் கான்டென்ட்லாம் அப்படியே போட ஆரம்பித்தேன். யூடியூபும் வளர்ந்து வந்த நேரம். ஆனால் பெருசாக அதில் சம்பாத்தியமே இல்லை. அப்போது ஒரு 2 மாதம் கழித்து, அது வரைக்கும் ஒரு 1.5 லட்சம் அந்த மாதிரிலாம் சம்பளம் வாங்கிட்டு சம்பளமே இல்லாமல் திடீர்னு அக்கௌண்ட்டில் வந்து $400 அப்படின்னு பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. 30,000 ரூபாயே இப்போ பெரிய அமௌண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, வெறும் சிங்கிள் மேன் தான், அவ்வளோ பெரிய ஆர்கனைசேஷன்ஸோட எல்லாருமே உட்காந்துட்டு நிறையா பேர் நான் சொன்னதெல்லாம் கேட்டு இப்போ வந்து நான் தனி ஆளாக வந்து நின்னேன். கூட ஒரே ஒரு ஆள் மட்டும் வேலைக்கு இருந்தாங்க, ஒரு எடிட்டர் அந்த மாதிரி டெக்னீஷியன் இருந்துட்டு அப்படியே போச்சு. கிட்டத்தட்ட ஒரு பாயிண்டில் வந்து பண்ணிட்டு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்னு மட்டும் தெரியும், நம்ம வந்து கோல் நோக்கி போயிட்டே இருக்கிறோம். ஆனால் என்ன பண்ண போகிறோம், அந்த கோல் எங்கே அப்படின்னு தெரியாமல் ஒரு சின்ன பயம் வந்துச்சு. திடீர்னு பார்த்தா கையில் காசு இருக்காது, கார் இருக்கும், அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா 200 ரூபா இருக்கும். ஐயோ 200 ரூபா இருக்கே, என் வாழ்க்கை இப்படி போச்சே, திருப்பி எங்கேயாவது வேலைக்கு போகலாமா? முடியாது, போவாத போவாத, நீ இன்னும் எவ்வளோ நேரம் அடிமையாகவே இருப்ப, நீ எப்போ முதலாளி ஆவ அப்படின்னு சொல்லிட்டு அழுதுருக்கேன். காருக்குள்ளே உட்காந்து சில சமயம் என்னடா நம்ம தப்பு பண்ணிட்டோமா, தப்பு பண்ணிட்டோமோ, சரியான முடிவு எடுக்கலையோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 years back அழுதுருக்கேன். அப்போ என்னோடய ஒய்ஃபு, அதுக்கப்புறம் என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டு செந்தில், லக்ஷ்மி, இவங்கெல்லாம் வந்து திடீர்னு எப்பயாவது ஃபினான்ஷியலாக ஒரு சின்ன சின்ன சப்போர்ட்லாம் பண்ணுவாங்க. அப்பப்போ நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு அப்பப்போ ஒரு பூஸ்ட் மாதிரி இருக்கும். ஓகே, அது நினச்சி ஓகே நீ நல்லா வருவ, நல்லா பண்ணுவ, உனக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு நீ இன்னும் தைரியமாக பண்ணு, நாங்கள்லாம் இருக்கோம் அப்படின்னு இவங்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க, அப்பப்போ வந்து சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்லோவாக சப்ஸ்கிரைபர்லாம் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. இடியட் பாக்ஸ் அப்படின்னு ஒரு ஷோ, டிவி சீரியல்லாம் அப்படியே கலாய்ச்சி பண்ணுற ஒரு ஷோ, அது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஹிட் ஆகிடுச்சு. நீங்கள் இடியட் பாக்ஸ் பண்ணுறவர் தானே, நீங்கள் இடியட் பாக்ஸ் பண்ணுறவர் தானே. அடப்பாவிகளா, வாழ்க்கையில் எத்தனை நல்லது சொல்லியிருக்கிறோம், கடைசியாக சீரியலாக கலாய்ச்சி போட்ட ஒரு ஷோ காடா என்ன. ஏன் அன்றைக்கி பேர் ஹோட்டலில் போகிறேன், சார் நீங்கள் இடியட் பாக்ஸ் பண்ணுறதுன்னு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சின்ன பொண்ணு, ஆ உனக்கா அப்படின்ற மாதிரி அது லுக்கு விடுதுன்னு வச்சுக்கல. ஸோ இந்த யூடியூப் வந்து அப்படியே வந்து என் வாழ்க்கையை கிட்டத்தட்ட லைட்டாக புரட்டி போட்டு விட்டுருச்சு. ஆனால் வாழ்க்கையில் நிறைய எனக்கு லெசனையும் கொடுத்துருக்கு. ஒரு கம்பெனினா எப்படி மேனேஜ் பண்ணணும், ஒரு பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும், பணத்தை எப்படிலாம் ஹேண்டில் பண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் கான்டென்ட்னா என்ன, இப்போ இருக்கிற ஆடியன்ஸ், இன்றைக்கி இருக்கிற ஜெனரேஷன் எப்படிலாம் வந்து இம்ப்ரூவ் ஆகிருக்கிறாங்க, அதுக்கு நீ எப்படி உன்னை அடாப்ட் பண்ணிக்கணும், இந்த மாதிரியான விஷயங்களை டெய்லி டெய்லி இந்த டிஜிட்டல் மீடியா எனக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கு. முன்னாடி நான் ரேடியோவில் ஷோ பண்ணுறப்போ அப்போ ஃபோன் பண்ணுவாங்க, நல்லா இருக்குது நல்லா இல்லை அதெல்லாம் சொல்லுவாங்க. டிவியில் ஃபீட்பேக்ஸ் உடனே கிடைக்காது. ஆனால் இன்றைக்கி நான் ஷோ அப்லோட் பண்ணி முடித்த உடனே, வீடியோவில் அப்லோட் பண்ணி முடித்த உடனே கீழே டேய் அப்படின்னு ஒருத்தன், சூப்பராக இருக்குடா அப்படின்வான். இன்னொருத்தன் வந்து போடா அப்படின்னு ஒரு கெட்ட வார்த்தையில் போட்டிருப்பான். ஸோ எல்லாத்தையுமே இது இம்மீடியட்டாக வந்து இன்றைக்கி இருக்கிற உலகம் வந்து இம்மீடியட்டாக கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த திருப்பி திருப்பி கொடுத்துட்டு இருக்கிறத நல்ல விஷயங்களை, பாசிட்டிவான விஷயங்களை எடுத்துக்கங்க. நெகட்டிவான விஷயங்களை வந்து மைண்டில் மட்டும் வச்சுக்கோங்க. அதை வந்து அப்படியே எடுத்துகிட்டு உள்ளுக்குள்ளே எடுத்துகிட்டு புலம்ப வேணாம். ஓகே, நெகட்டிவாக சொல்லியிருக்கான், நம்மகிட்ட இருக்கிறது ஏதோ ஒன்று பிடிக்கல, ஆனால் அந்த நெகட்டிவை கூடிய சீக்கிரம் எப்படிலாம் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிவிட்டு பாசிட்டிவான விஷயங்களை நல்லா இன்னும் இம்ப்ரூவைஸ் பண்ணலாம் அப்படின்றதா என்னோட பிளான். ஒருத்தனோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு, உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எந்த ஃபீல்டாக இருந்தாலுமே அடித்து துவம்சம் பண்ணி போய்கிட்டே இருக்கலாம். அது இதுதான் இல்லை, மீடியான்னு தான் இல்லை, அது மீடியாவாக இருந்தாலும் சரி, ஐடியாக இருந்தாலும் சரி, உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, உங்களோட பேஷன் என்ன, எதில் இது உங்களுக்கு கரெக்டாக வருது, ஓகே அதை இன்னும் இம்ப்ரூவைஸ் பண்ணிவிட்டு அந்த ஃபீல்டுக்குள்ளே போய் அடித்தா நம்ம சிக்ஸர் அடிக்கலாம் அப்படின்றது நான் வந்து ஒரு சின்ன உதாரணம் தான். இன்றைக்கி எனக்கு முன்னாடி ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சச்சின் டெண்டுல்கரை சொல்லுவேன். சச்சின் டெண்டுல்கர் வந்து அவர், நான் படித்த அவரோட ஆட்டோபயோகிராஃபி, அவரோட வாழ்க்கையில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணார் அந்த மனுஷன். என்னது? கிரிக்கெட். வாழ்க்கையில் வேறு எதையுமே ஃபோக்கஸ் பண்ணல, கிரிக்கெட்டை தவிர வேறு எதையுமே ஃபோக்கஸ் பண்ணலாம் அந்த மனுஷன் இன்றைக்கி சச்சின் டெண்டுல்கர். ஸ்டீவ் ஜாப்ஸ் எதையாவது இன்னோவேட் பண்ணும், புதுசாக இருக்கணும், ஆனால் டிசைன் ஃபென்டாஸ்டிக், இதுதான் அந்த மனுஷனோட ஒரே ஒரு குறிக்கோளாக இருந்துச்சு. அந்த மனுஷன் அதை அடித்து துவம்சம் பண்ணார். ஸோ இது ரெண்டு பெரிய எக்ஸாம்பிள். இப்போ நான் சொன்னது கொஞ்சம் ஃபாரின் எக்ஸாம்பிளாக இருந்தாலும் நம்ம லோக்கலில் வந்தால் கமல், ரஜினி, ஏஆர் ரகுமான், சிவகார்த்திகேயன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க விஷயத்தில் ஃபோக்கஸாக இருந்தாங்க. ஸோ அடுத்து அது மீடியாலேயோ எந்த துறையாக இருந்தாலும் நம்ம ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டால் அதில் கரெக்டான ஃபோக்கஸ் அண்ட் கரெக்டான பிளானிங் அண்ட் கரெக்டான டைமில் அதை பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், சக்ஸஸ் அப்படின்றது நீங்கள் நான் எல்லாருக்குமே நிச்சயமாக கிடைக்கும். சில பேருக்கு அது கொஞ்சம் டிலே ஆகும், பட் டெஃபினட்டாக வந்து சேரும் அப்படின்றதுல நான் ரொம்பவே ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன். அடுத்து எதை நோக்கி நம்ம ஓடிட்டு இருக்கிறோம் அப்படின்றதுல ஓரளவுக்கு ஒரு கோல் இருந்தால் போதும். அதை ரொம்ப கிளியர் கட்டாக வச்ச குறியாக பார்த்து அடிக்கிறோம்டா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அவசியம் இல்லைன்னு என்னோட பர்சனல் இருந்து. ஏன்னா ரேடியோ தான் போகணும் அப்படின்னு என்றைக்குமே நான் யோசிக்கவே இல்லை. திடீர்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு, அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டேன். ரேடியோவில் இருந்தேன், அடுத்து டிவி வந்தேன், அடுத்து இப்போ டிஜிட்டல் ஆகிடுச்சு. மேபி இந்த டிஜிட்டல் அப்படிங்கிறது எனக்கு போர் அடிக்குமா, எப்போ போர் அடிக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. But as of now bore அடிக்கல. இதை இன்னொரு பெரிய ஆர்கனைசேஷனாக மாற்றணும் அப்படின்றது இப்போது என்னுடைய கனவு. ஒரு பெரிய ஆர்கனைசேஷனாக மாற்றணும், அதில் நிறைய பேர் இந்த மாதிரி யங் டேலண்ட்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றது. ஏன் அப்படின்னா, இந்த எனக்கு யாரோ ஒருத்தங்க தான் வாய்ப்பு கொடுத்தாங்க. நான் ரேடியோவில் இருந்தப்போ ஒரு ஷரத் அப்படின்ற ஒருத்தர் தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. ஸோ அவர் வாய்ப்பு கொடுக்கலன்னா மேபி நான் இன்னைக்கு இந்த இடத்துல இருந்திருக்க மாட்டேன். ஸோ அந்த மாதிரி நம்மளும் நிறைய பேருக்கு நிறைய டேலண்ட்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தனியாத தாகம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான் இருக்குது. இன்ஃபேக்ட் ஜோஷ் டாக்ஸ் மாதிரி பண்ணணும் அப்படின்னு நான் என்னைக்கோ ரொம்ப நாளைக்கு முன்னாடி யோசித்தேன். ஜோஷ் டாக்ஸ் மாதிரியே ஒன்று பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, ஏ இங்கே போடுற நம்மளை மாதிரி யாரோ ஒருத்தவங்க யோசிச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஜோஷ் டாக்ஸை பார்த்து பயங்கர இன்ஸ்பயர் ஆகி இருந்த ஒரு சமயம்லாம் கூட இருக்குது. ஜோஷ் டாக்ஸில் வந்து நம்மளால் பேச முடியுமா அப்படின்னு நான் உட்காந்து தனியாக யோசிச்சிருக்கிறேன் நான். பட் ஆனால் அது கால் வந்தோடனே ஒரு பொறிப்பு, பயங்கரமான பொறிப்பு, வா நம்மளையும் ஜோஷ் டாக்ஸில் கூப்பிட்டுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ தான் தெரிஞ்சு ஏதோ ஒரு விஷயத்த ரைட்டாக பண்ணியிருக்கிறேன், ஏதோ ஒரு விஷயத்த கொஞ்சமாச்சும் ரைட்டாக பண்ணியிருக்கிறேன். ஸோ உங்களுக்கான மேடை வந்து சில சமயம் லேட்டானாலும் கரெக்டான டைமில் கிடைக்கும் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன். அதே தான் இப்போது என்னோடய வாழ்க்கை வந்து பெரிய லெசனாக இருந்துச்சா இல்லையான்னு தெரியாது. ஆனால் டேக் it easy அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் இதில் ஒரு அடிநாதமாக ஓடிக்கிட்டே இருந்திருக்கும். ரொம்பலாம் வந்து சிரமப்பட வேணாம். அதாவது வர்ற விஷயத்தை அப்படியே எடுத்துக்கங்க. அது ஹாப்பியாக இருந்தாலும் சரி, கஷ்டமாக இருந்தாலும் சரி, எடுத்துக்கிட்டு அது போகிற போக்கில் போனீங்கன்னா டக்குன்னு அங்கே லெசன் கிடைக்கும். அந்த லெசன்லேருந்து ஜம்ப் பண்ணி பாசிட்டிவ் சைடுக்கு வந்துடுங்க அப்படின்றது தான் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எத்தனையோ பேருக்கு வந்து அதுதான் லெசன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் ஜெயிச்சவங்களோட வாழ்க்கையெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் நிச்சயமாக இருந்திருக்கும் அப்படின்னு நானும் பிலீவ் பண்ணுறேன். ஒரு புக்கில் படித்தேன், நம்ம செத்த பிறகு கல்லறையில் இவர் யார் அப்படின்னு எழுதி வைப்பாங்க. இவர் யார் அப்படின்னு எழுதி வச்சிருந்தா நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு அர்த்தம். உதாரணத்துக்கு எம்ஜிஆர் இறந்துட்டார்னா அந்த கல்லறையில் என்ன எழுதி வைக்க முடியும்? புரட்சி தலைவர், மக்களால் விரும்பப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர், நடிகர் அப்படின்னு எழுதி வச்சிருப்பாங்கல்ல புரட்சி தலைவருக்கு. ஸோ சிவாஜி கணேசனோட கல்லறையில் போய் என்ன எழுதி வைக்க முடியும்? மக்களால் விரும்பப்பட்ட மாபெரும் நடிகர் அப்படின்னு எழுதி வைக்க முடியும். அந்த மாதிரி நம்ம செத்தா அந்த கல்லறையில் என்ன எழுதி வைக்க முடியும்? மக்களால் பெரிதும் ரசிக்கப்பட்ட ஒரு ஆர்ஜே, மக்களால் பெரிதும் ரசிக்கப்பட்ட ஒரு விஜே, ஒரு யூடியூப் சேனல் ஓனர், இந்த மாதிரி ஏதாவது இல்லை ஒரு நல்ல மனிதர் அப்படின்ற ஒரு விஷயம், எல்லாரையும் சிரிக்க வைத்த நல்ல மனிதர், அட்லீஸ்ட் இந்த ஒரு வார்த்தையாவது இந்த ஒரு வாசகமாவது என்னோட கல்லறையில் இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். ஸோ இதுதான் என்னோட லட்சியமும் கூட. நம்ம வந்து கோடி கோடி கோடியாக பணங்கள்லாம் சேர்த்து வச்சு ஒன்றும் பண்ண போகிறது இல்லை அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன். ஒரு வீடு தான், அந்த ஒரு வீட்டில் தான் நம்ம எப்பவுமே இருக்க முடியும். அதிகபட்சம் ஒரு காரு ரெண்டு காரு வேணால் வீக்கெண்டுக்கு ஒரு காரு, வீக் டேக்கு ஒரு காருன்னு வச்சுக்கலாம். இந்த காலில் ஒரு கார், இந்த காலில் ஒரு கார் ஓட்டவே முடியாது. நீங்கள் எவ்வளோ கோடி வச்சுருந்தாலும், அம்பானியாகவே இருந்தாலும்.
ஸோ அதனால் நம்மளோட அந்த விஷயங்கள்லாம் வந்து நம்மளோட நீட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் சுருக்கிக்கிட்டு லைஃப்பை ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுற ஆள். இதை ஃபாலோ பண்ணிங்கனாலே வாழ்க்கையில் வந்து பாதி சக்ஸஸ் அடைஞ்சிருவீங்க. அதுக்கப்புறம் மற்றபடியான பிளானிங், கரெக்டான எக்ஸிக்யூஷன் இதெல்லாம் பண்ணிட்டீங்கனாலே வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக சுபிட்சமாக அடையும். இந்த நாள் இன்றைக்கி மட்டும் இல்லை, என்றைக்குமே நல்ல நாளாக இருக்கும் அப்படின்றத சொல்லிட்டு இந்த வீடியோ ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்ததற்காக ஜோஷ் டாக்ஸுக்கு ஒரு பெரிய thanks. உங்கள் வீட்டு பிள்ளையா, உங்கள் கூட பிறக்காத சகோதரனா, நம்ம வீட்டு பிள்ளையா என்னோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சில சுவாரஸ்யமான சம்பவங்களை இந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். கேட்டு என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி என்ஜாய் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, ஆனால் என்ஜாய் பண்ணலனாலும் பரவாயில்ல, இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இந்த ஜோஷ் டாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். பண்ணலைன்னா வீட்டுக்கு ஆள் தேடி வரும்.